Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் மட்டன் ஈரல் வறுவல் எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேர் மட்டன் ஈரலை விரும்பி சாப்பிட்றதில்ல. காரணம், எத்தனை முறை வாஷ் பண்ணாலும் அதிலிருந்து வர கவுச்சு ஸ்மெல் தான் காரணம். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் எதுவும் வராமல் சூப்பர் அண்ட் டேஸ்டியாக லிவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவு மட்டன் ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் ஈரலை ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன பீஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணும்போது நம்ம சேர்க்கிற மசாலா எல்லாமே இந்த லிவர் பீஸில் பிடிக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மீடியம் பீஸாக கட் பண்ணின பிறகு ஒரே ஒரு முறை உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பிறகு ஒரு மூணு நாலு முறை வெறும் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த லிவர் ஃப்ரை பண்ணுறதுக்காக முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பேலீஸ், கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக பொடியாக கட் பண்ணின ஒரு பெரிய வெங்காயம், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை சேர்த்து இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை மணம் மாற வரைக்கும் இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரலை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இந்த ஈரல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எண்ணெயிலே வேகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த ஈரல் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லாவே குக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து இந்த மசாலா ஈரலில் நல்லா மிக்ஸ் ஆகி மசாலாவோட பச்சை மணம் மாறி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது தக்காளியுமே நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்து வேக வைங்க. நம்ம இப்போது வறுவல் பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயிலேயே ஆல்ரெடி ஈரல் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போது இந்த அளவு தண்ணி போதுமானது. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். அதே மாதிரி இடையில இடையில மூடி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மேக் ஷூர் அடி பிடிக்காமலையும் பார்த்துக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பெப்பர் பொடியும் சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க. அல்லது இன்னும் கொஞ்ச நேரம் கூட இந்த மாதிரி ட்ரையாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரையாக வந்த பிறகு கொஞ்சமாக பெப்பர் பொடி அண்ட் கருவேப்பிலை சேர்த்து சர்வ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான mutton liver fry ready ஆயிடுச்சு. இந்த மட்டன் ஈரல் வறுவலை சுட சுட சாதத்துக்கு கூட கொஞ்சமாக மசாலாவோடு சேர்த்து அந்த லிவர் பீஸையும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.